என் செல்ல குழந்தையே, உன் துணையை உன்னிடமிருந்து நிரந்தரமாக பிரித்து உன்னுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்க இரண்டு பெண்களும் ஒரு ஆணும் தினமும் இந்த இடத்தில் சென்று கூடி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செல்கின்ற இடம் என்னவென்று நான் சொன்னால் நிச்சயமாக என் குழந்தை நீ பதற்றம் கொள்வாய். ஏனென்றும் எதற்கென்றும் நான் தெரிந்து கொண்டேன். அதனால் இந்த காரணத்தை உடனடியாக உன்னிடம் சொல்லிவிட வேண்டும். நீ பதறினாலும் பரவாயில்லை, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், அதிலும் குறிப்பாக இந்த மனிதர்கள், இவர்களை எல்லாம் யார் என்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சூழ்ந்து நடக்கின்ற பல பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று உணராமல் என் பிள்ளை இருப்பது நியாயம் கிடையாது. ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தில் நாமும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதல்லவா? நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கும் நேரம் அத்தனையும் என்னவாகிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் சொல்ல வரும் பொழுது அதை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நமக்கு கற்றுத்தருகிறது என்று நான் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அதுபோல இன்று நீ கற்றுக்கொள்கின்ற இந்த பாடம் இந்த மனிதர்களை யாரென்று உனக்கு சொல்லிக் கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் உண்மையான நோக்கம் என்ன, இவர்கள் எதை மனதில் நினைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கிறதல்லவா? நான் வருகின்ற காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தி சொல்கின்றதல்லவா? உனக்காக உன் முன்னால் நான் வந்து நிற்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை நீக்கட்டும். என் பிள்ளையே, உன்னை பற்றி யோசிக்கின்ற இவர்கள் யார் என்று கட்டாயமாக நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னை பற்றி பேசுகின்ற இவர்களை யாரென்று நான் சொன்னால் நிச்சயமாக இவர்களை நீ தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இவர்களினுடைய உணர்வுகள் என்ன, இவர்களினுடைய சிந்தனைகள் என்ன என்பதனை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய். அது மட்டுமல்லாமல் இவர்கள் எப்படிப்பட்ட மனநிலையோடு உன்னோடு பழகி கொண்டிருக்கின்றார்கள், உன்னிடம் பேசும் பொழுது இவர்கள் எதை பற்றி சிந்திக்கிறார்கள், ஆனால் உண்மையில் அவர்களின் உண்மையான குணம் என்ன என்பதனையும் நீ தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக உனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நல்ல சந்தர்ப்பத்தை நழுவ விடாதே. இவர்களை எல்லாம் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திட்ட இந்த வாய்ப்பை நீ நிச்சயமாக விட்டு விடாதே.
என்னாலும் எல்லோருக்குமே இது போன்ற வாய்ப்புகள் அமைந்து விடுவது கிடையாது. காலம் முழுமைக்கும் போலியான மனிதர்களோடே நாம் இருந்து கொண்டிருப்போம். அவர்களுக்கு வேண்டும் என்றால் ஒரு பேச்சு, வேண்டாம் என்றால் ஒரு பேச்சு. இதுதான் இவர்களினுடைய உண்மையான குணம். அதே நேரம் என் பிள்ளையே, எப்பொழுதுமே நம்மோடு நல்ல எண்ணங்களோடு பழகுகின்ற மனிதர்களும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மனநிலையும் நல்ல சிந்தனையும் இருக்கின்றவர்கள் உன்னோடு இருக்கின்றார்கள். இவர்களையும் நான் இன்று உனக்கு அடையாளப்படுத்துகிறேன். என் குழந்தையே, எவ்வளவு நாள் இந்த பிரச்சனைகள் உனக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ யோசித்து பார். நிச்சயமாக இன்று இதற்கான தீர்வுகள் கிடைக்கப் போவதை நீ தெரிந்து கொள்வாய். இனியும் தாமதிக்க முடியாது. அவரவர் செய்கின்ற காரியங்கள் சரியென்று எண்ணி இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பாதிப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் செய்கின்ற விஷயத்தினால் இன்னொருவரினுடைய மனநிலை எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை உணராமல் தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற விஷயங்களையும் இது போன்ற சூழ்நிலைகளையும் முதலில் கவனத்தில் கொண்டு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை முதலில் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனநிலை, நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களின் மனநிலை எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை சுற்றியதாக இருக்கின்றது. உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற புன்னகை அவர்களுக்கு மிகுந்த வேதனையாக இருக்கின்றது. எப்பொழுதுமே கஷ்டத்தோடு நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் உன் துணையோடு நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றும் இவர்கள் நினைக்கிறார்கள். எந்த இடத்தில் சந்தோஷம் உனக்கு கிடைக்கிறதோ அந்த இடத்தில் இவர்கள் உனக்காக முன்னின்று ஒவ்வொரு விஷயங்களையுமே கொடுத்து விடாமல் உன்னோடு இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்லும்படி இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் முழுக்க முழுக்க தீய விஷயங்களை பற்றியதாக இருக்கும் பொழுது அது அவ்வளவு எளிதில் வெளியில் தெரிந்து விடாது. ஏனென்றால் நடிக்கின்ற மனிதர்கள் தத்ரூபமாக நடிப்பார்கள். தான் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை ஒருபோதும் இவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். இவர்கள் எதை சிந்திக்கிறார்கள் என்பதனை ஒருபொழுதும் வெளிக்கொண்டு வந்து நிறுத்த மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் யோசித்து இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும். இவர்களின் முன்னிலையில் நாம் வாழ்ந்து காட்டுவதுதானே நமக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. நாம் எந்த இடத்திலும் நம்முடைய நம்பிக்கையை விட்டுவிடாது நாம் எதிர்கொள்கின்ற விஷயங்களுள் நம்முடைய வெற்றியை உறுதி செய்யும் பொருட்டு நாம் சந்தோஷமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தோமானால் நம்முடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இது போன்ற சூழ்நிலைகளினால் இந்த வாழ்க்கை உனக்கு தந்தது எல்லாம் போதும். இது போன்ற நேரங்களினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது என்னவென்று யோசிக்கும் பொழுது உன்னை தேடி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக என்னவென்று நீ உணர்ந்து கொள்வாய். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக தந்துவிடும் நேரம் இவர்களையும் உனக்கு அடையாளப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொள். இவர்களின் எண்ணங்கள் முழுக்க முழுக்க உன்னை சுற்றியதாகவும் உனக்கு கெடுதல் நினைப்பதாகவும் இருக்கிறது. முதலில் இந்த இரண்டு பெண்களும் அந்த ஆணும் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னவாக இருந்தது, எதனால் இவர்கள் உனக்கு எதிராக நிற்கிறார்கள், உன்னுடைய அழுகையை காண்டால் இவர்களுக்கு ஏன் இவ்வளவு சந்தோஷம் வருகிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய இவர்களும் நீயும் எல்லோருமே ஒரே குலதெய்வத்தை வணங்குகின்ற பிள்ளைகள். ஆக இவர்கள் உனக்கு நெருங்கிய உறவுகள்தான். இவர்கள் யோசிப்பது எல்லாமுமே உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாக நடக்கிறது, அவர்கள் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கை அங்கே வேதனையில் இருக்கிறது என்பதுதான். எதுவுமே இங்கு நடப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவர்களால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. நம் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது இவர்கள் மட்டும் சந்தோஷமாக இருப்பதை காண அவர்களுக்கு முடியவில்லை. இது இவர்களோடு சேர்ந்து யாருக்கெல்லாம் மனதில் உறுத்துதலை உருவாக்குகிறதோ, யாருடைய எண்ணங்களில் எல்லாம் இது நின்று இவர்களைப் போலத்தான் நம் வீட்டிலும் நடக்கிறது, நம் பிள்ளைகளும் முன்னேற்றத்தை அடையவில்லை என்று அவர்களை யோசிக்க வைக்கிறதோ, அவர்களுக்கெல்லாம் இது போன்ற விஷயங்கள் ஒரு சேர மனதில் ஒரே கருத்து என்பதனால் இவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். இதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, அது மட்டும் காரணம் கிடையாது. இந்த ஆண் இவர்களோடு சேர்ந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் அந்த குலதெய்வத்தின் சன்னதிக்கு வருகின்ற பொழுது அவருக்கும் அவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு ஒட்டு மொத்தமாக உன் குடும்பத்தையே அழித்துவிட வேண்டும் என்ற மனநிலைக்கு இவர்களை திருப்பி விட்டிருக்கிறது. ஆக எதிரிக்கு எதிரி நண்பன் என்று சொல்வது போலத்தான் உனக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மூன்று பேரும் இப்பொழுது ஒன்றாக கூட்டு சேர்ந்து உனக்கு எதிராக பல சதிகளை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இவர்கள் குலதெய்வத்தின் சன்னதியைத்தான் தேடிச் சென்று அங்குதான் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குலதெய்வம் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அங்கு அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கிறாயல்லவா? என் குழந்தையே, அது உண்மை அல்ல. உன்னுடைய குலதெய்வம் இவர்களினுடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு கேட்டுத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்லதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு மேலும் பல சிறப்பான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ என்னவென்று உணர முடியாமல் தவிக்கும் நேரம் எல்லா விஷயங்களையுமே உனக்கு இவர்கள் சரியாக சொல்லிக் கொடுக்கத்தான் முன் வருகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய மனதிற்குள் இருந்து மனக்கலக்கத்தை கொடுத்திருந்தாலுமே இப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய குலதெய்வத்தின் அருளால் மட்டுமே உனக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம்தான் முன்னின்று எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென செய்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் உன்னை தடுமாற விடாமல், எந்த இடத்திலும் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் தூக்கி சுமக்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை உறுதிப்படுத்தும் பொருட்டு உன் குலதெய்வம் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை நீ நினைத்து பெருமைப்பட வேண்டும். உனக்காக எப்பொழுதுமே நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு அத்தனை மாற்றத்தையும் சரியாக கொண்டு வந்து கொடுக்கட்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம், உனக்கென நான் சொல்லும் இந்த காலம் என்று அத்தனை விஷயங்களையும் நீ மேலும் மேலும் உனக்கே என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதையெல்லாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் நம்முடைய மனநிலையில் நல்லபடியாக கொண்டு வர வேண்டும். நம்முடைய சிந்தனைகளுக்குள் இதையெல்லாம் நல்லபடியாக நாம் எடுத்து வர வேண்டும்.
நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நாம் பெறக்கூடிய நன்மைகள் உனக்கு எப்படி முழுமையாக தெரிகிறதோ அதுபோல மனதிற்குள் தீய எண்ணம் கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களையும் நீ யாரென்று கண்டு கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணம் முழுக்க முழுக்க உன்னை அழிப்பதிலும் உனக்கு சோதனைகளை கொடுப்பதிலுமே இருக்கும் பொழுது இந்த இடங்களில் நீ கவனமாக இருந்துவிட்டால் மட்டுமே உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களிலிருந்து உனக்கு தீர்வுகள் கிடைக்கும். இதை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை மறக்காதே. என் தங்கமே, எந்த ஒரு நபரினுடைய பேச்சுக்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றிய கேள்வியாக இருக்கிறதோ, நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய், எப்படி இதை நடத்துகிறாய் என்பதை பற்றிய கேள்வியாக இருக்கும் பட்சத்தில் அந்த நொடியை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் முழுக்க முழுக்க உன் மீது கொண்ட அக்கறையினால் அல்ல, உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்வதற்காக நீ முன்னேறி விடுவாயோ என்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் தெரிந்து கொள்வதற்காக, உனக்கு நடக்கவே கூடாது என்று பல விஷயங்களை பற்றி இவர்கள் யோசிக்கிறார்கள். உனக்கு கிடைக்கவே கூடாது என்று சில விஷயங்களை பற்றி இவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடாது, கிடைக்கக்கூடாது என்று நினைக்கின்ற விஷயங்கள்தான் இப்பொழுது தெய்வத்தின் அருளால் உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் முன்னின்று அதை உனக்கு தந்துவிட துணிந்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னை யாரென்று தெய்வம் புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய மனநிலைக்கு தெய்வம் மட்டும் உன்னோடு உடன் வந்தால் போதும். வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்தாதபடிக்கு உன் குலதெய்வம் இவர்கள் எந்த விஷயம் உனக்கு நடக்கக்கூடாது என்று சொல்கிறார்களோ அவை ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. அவர்களினுடைய அன்பு உனக்கு நீ விரும்பியதை விட அதிகமாகவே இப்பொழுது எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கின்றது. யார் மீதும் எந்த வகையிலும் பொறாமைப்படாத உன்னுடைய எண்ணம், யார் வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களும் வரக்கூடாது என்று நீ யோசிக்கின்ற உன்னுடைய நல்ல சிந்தனை, இவை எல்லாமும் தான் உன் குலதெய்வத்தின் அருளை உனக்கு பெற்று கொடுத்திருக்கின்றது. இவர்கள் எப்பொழுதுமே உன் மீது நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் கொண்டு உனக்கு நல்லதை நடத்த முன் வருகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களையும் வேதனைகளையும் தீர்த்து உனக்கு நான் நல்ல மனநிலையோடு உன் வாழ்க்கையை சரி செய்து கொடுக்க முன் வந்திருக்கிறேன். இதற்கு உன் குலதெய்வமும் ஒத்துழைப்பு கொடுக்கிறது எனும் பொழுது இதனை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே.
நம்பிக்கை கொண்டு நான் உன்னை இந்த வாழ்க்கையின் நல்ல சூழ்நிலைக்கு அழைத்து வருகிறேன். எப்பொழுதுமே உனக்கு விரும்பியதை கிடைக்கச் செய்கின்றேன். கலங்காதிரு. இவர்கள் எல்லோருமே உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உன்னிப்பாக கவனித்து கொண்டும் எந்த வகையிலும் உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் எண்ணத்தை பொய்யாக்க நீ முயற்சி செய். உன் வெற்றிக்கு நான் என்னாலும் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.